எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கொள்ளு ரசம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி, எண்ணெய் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் வந்து யாருமே இப்படி செஞ்சுருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வந்து பாருங்கள், கொள்ளு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கொள்ளு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். நிறையா போட்டால் தடிப்பாயிரும். ஒரு அளவுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துங்க, சரியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம 5 பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு எடுத்துக்கிறோம். இவ்வளோ தாங்க 2 ஸ்பூனு. சீரகம் வந்து மிளகு அரை ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப மிளகாய், 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். வந்து இதெல்லாம் வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். நல்லா பொடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுவே நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் அம்மிலேயே அரைச்சிக்கலாம்.
பூண்டு வந்து ஒரு 6 பல் அளவுக்கு சேர்த்துக்கணும். பாருங்க, இப்போ பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்குங்க. அப்போ தாங்க ரசம் வந்து கொஞ்சம் திப்பி திப்பி எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து புளியை நல்லா கரைச்சி நம்ம வந்து 2-3 போட்டு நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த ஓடு அந்த தோலெல்லாம் இருக்குங்க. அதனால் நல்லா வடிச்சிக்குங்க 2-3 பீட்டு நல்லா கரைச்சி.
நம்ம வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
பாருங்க, புளி கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சது இந்த புளி தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரசம் கூட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு கரைச்சிட்டு காரம் உப்பு உங்களுக்கு வந்து கூடுதல் கம்மி நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க.
இப்போ பாருங்கள், அரைச்ச மசாலா சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டு கரைச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா காரம் புளிப்பு எல்லாமே இருக்கணும். நம்ம நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரிக்கு நம்ம இதுலேயும் நம்ம ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் புளிப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு தடிப்பு கொடுக்கும் கொள்ளு இருக்கிறதுனால. இப்போ வந்து நம்ம உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குதான்னு பார்த்த பிறகு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது கரைச்சிட்டு நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு கொதிக்க வச்சு இறச்சிட்டோம்னா சூப்பரான கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். மூடி போட்டு மூடிக்கலாம். பொங்கு வராமல் பார்த்துக்கோங்க. பொங்கு வந்துருச்சுன்னா அதோடைய டேஸ்ட்டே இருக்காது. அதனால் பக்கத்துலேயே இருந்து நல்லா பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் வந்து பொங்கு வரப்போகுது. இந்த மாதிரி வரும்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பொங்கு வராதபடி பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த கொள்ளோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம்.
ரசம் வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிட்டுங்க, அந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும்.
இந்த ரசத்தினால என்ன பெனிஃபிட்டு?
இது சளிக்கு நல்லது.
அதே மாதிரி இது வந்து ஒரு 100 மில்லி டம்ளரில் வந்து நீங்கள் சுட சுட டீ குடிக்கிற மாதிரி அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி குடிச்சிங்கன்னா சளி வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குணமாயிரும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த கொதிக்க கொதிக்க அதோடைய அரோமா வந்து அவ்வளோ வாசமாக இருக்குங்க. அந்த வாசத்தை நீங்கள் நுகர்ந்தாலே உங்களுக்கு பாதி சளி வந்து போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறை வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சளி தொல்லையே சீக்கிரமாகவே நிரந்தரமாக வராது. இந்த நுரை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வந்து கரைக்கிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சிட்டோம்னா நம்ம இறக்கிடலாம்.
கொள்ளு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தடிப்பாயிரும். நம்ம ஊற்றி திங்க நல்லா இருக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு ரசம் வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இப்படி இருக்கணும். இதே அளவுக்கு வந்துங்க செலவு ரசமும் இருக்குங்க. இந்த பொருள்லாம் வாங்கி இதே மாதிரிக்கு நீங்கள் அரைச்சி செலவு ரசம் வச்சா இன்னும் உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் செலவு ரசம். உடம்பு வலியெல்லாம் அப்படியே தீர்க்கும். இன்னொரு நாள் நான் வச்சு நான் காமிக்கிறேங்க, போடுறேன் வீடியோவில்.
கொள்ளுக்கு பதிலாக அந்த செலவு போட்டு வைக்கணுமாம்மா?
ஆமாம் கண்ணு, போட்டு வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்.
இந்த டெலிவரி ஆனவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் 3 மாதம் கழித்து வந்து இந்த ஆட்டுக்கறி தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நல்லது. ஆ
அந்த கறியில் வந்து பார்த்தோம்னா இந்த செலவு ரசம் வச்சு கொடுத்தோம்னா அவங்க உடம்புக்கு வந்து அவ்வளோ தெம்பாக இருக்கும்.
ஆமாம்,
சீக்கிரமாகவும் அவங்களுக்கு வந்து உடல் வந்து ரொம்ப குணமாயிரும்.
அந்த அந்த வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் வந்து சீக்கிரம் கொஞ்சம் ஆறிடும்.
அது வந்து ஆறிடும்.
கண்டென்ட்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு லைக் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் லைக் கொடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்மக்கிட்ட நல்லாவே கண்டென்ட் வந்து நல்லா பாரம்பரிய முறையத்தில் செய்கிற மாதிரிக்கே வந்து நம்மக்கிட்ட கண்டென்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எல்லா மெத்தடும் நாங்கள் வந்து செஞ்சு காமிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நீங்கள் தட்டு போட்டு மூடிட்டு சாதம் வடித்த உடனே நீங்கள் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம்.
இப்போ வந்து நாம் சாதம் வடித்த பிறகு சாப்பிடக்குள்ள நாங்கள் காமிக்கிறோங்க.
சுட சுட சோறு கொஞ்சமாக போட்டு ரசம் கொஞ்சம் நிறையா ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு தடவை சாப்பிட்டிங்கனாலே போதும், சளி அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடும். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
கொள்ளு ரசத்துக்கு வந்துங்க இன்றைக்கி நான் வந்து முட்டை சைடிஷ் வச்சுருக்குங்க. நீங்கள் வந்து முட்டையும் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் பொரியலும் நல்லாயிருக்கும், அதை விட முருங்கைக்கீரை பொரியல் அதை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குங்க.
கொள்ளு ரசத்துக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக ஏதாவது ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.